அன்பு சகோதர சகோதரிகளுக்கு திரும்பவும் வாழ்த்து சொல்லி இந்த நேர்காணல் நிகழ்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். கடந்த எபிசோடில் நாம் நம்முடைய அன்புக்குரிய பாஸ்டர் அவர்கள் எப்படி ஊழியத்தின் மேலே வாஞ்சை வந்தது என்பதை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதில் நீங்களும் நானும் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு பாடம் இருக்கிறது. அது என்ன? நாம் வேலை செய்து கொண்டே ஒவ்வொரு வீட்டையும் சந்தித்து ஆண்டவரை பற்றி சொல்லி கொண்டு வருகிறோம். இது கொஞ்சம்தான் செய்ய முடிகிறது. ஒருவேளை முழு நேரமாகவே ஊழியத்தில் ஈடுபட்டு விட்டால் எத்தனையோ மக்களை சந்திக்கலாமே. எஸ்தருக்கு எப்படி தன்னுடைய குலத்தார் மேலே ஒரு பெரிய பாரமும், மொர்தெகாய்க்கு அணைக்க முடியாத அனல் கொண்ட வாழ்க்கையாய் இருந்ததோ, அதே போல Singapore இலே வாழுகின்ற தமிழர்களுக்கு இந்த இயேசு கிறிஸ்துவின் அன்பை கொடுக்க வேண்டும் என்கிற அந்த பெரிய பாரத்தினாலே தூண்டப்பட்ட பாஸ்டர் Mani அவர்கள் தன்னுடைய அக்காவினுடைய கணவர் பாஸ்டர் பேர்ட் சுப்பிரமணியம், இன்னொரு விதத்தில் சொல்ல வேண்டும் என்றால் அந்த தொழில் நிறுவனத்தினுடைய அதிபர் அவர்கள்தான். அவர்களிடத்துல நான் முழு நேரமாய் ஊழியம் செய்ய விரும்புகிறேன், அதற்கு இந்த ஆபரேஷன் மொபிலைசேஷன் என்கிற இயக்கத்தின் மூலமாக ஊழியத்திலே பயிற்சி பெற விரும்புகிறேன் என்று சொன்னபோது அவர்கள் சொன்னது என்ன? அது 3 மாதம்தான், பல நாடுகளுக்கு போகலாம், செமினார்ஸ் இருக்கும், ஒர்க் ஷாப்ஸ் இருக்கும், நிறைய புத்தகங்கள் வாசிக்கலாம். ஆனால் முழு நேர ஊழியத்திற்கு என்கிற பயிற்சியானது ஒரு நீண்ட பயிற்சி. வேதத்தில் கட்டப்படுவதற்கு உரிய சூழலை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன் ஒரு வேதாகம கல்லூரிக்கு செல்லக்கூடாது என்று பரிந்துரை செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பரிந்துரை செய்யும் போது அவர்கள் பத்தில இருந்த இன்னொரு போதகரும் அதை ஆமோதிக்கவே பாஸ்டர் Mani அவர்கள் அதை குறித்து சிந்திக்க துவங்கி இருக்கிறார்கள். பாஸ்டர், அதிலிருந்து எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க, எப்படி அந்த தீர்மானத்தில் தேவன் உங்களை வழி நடத்தி எந்த வேதாகம கல்லூரிக்கு போனீங்க, எத்தனை ஆண்டு படிப்பு, அதில் நீங்கள் பெற்றுக்கொண்ட அனுபவம், அதை கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்களேன்.
என்னுடைய ஆத்மீக வளர்ச்சிக்கு என்னுடைய திருச்சபை, அது ஒரு சின்ன சபை, குடும்ப சபை மாதிரி, நல்ல போதனைகள், நல்ல ஐக்கியம், அது எனக்கு பெரிய அளவில் உதவியாக, ஆசீர்வாதமாக என்னுடைய ஆத்மீக வளர்ச்சிக்கு ஏதுவாக அமைந்தது. இந்த அழைப்புன்னு சொல்லும்போது தொடர்ச்சியாக அது வந்து கொண்டே இருந்தது. திடீர்னு ஒரு நாள் எடுத்த முடிவல்ல. தேவன் தொடர்ச்சியாக என்னோடு கூட பேசினார். அதன் பிறகுதான் முழுமையாக வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து இந்த வேதாகம கல்லூரி, Singapore ல இருக்கின்ற ஃபார் ஈஸ்டர்ன் பைபிள் காலேஜ், என்னை பொறுத்தவரை அது நல்ல ஒரு காலேஜ். வேதாகமத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு கல்லூரி, நல்ல பாரம் கொண்ட நல்ல பயிற்சி பெற்ற விரிவுரையாளர்கள். ஸோ அந்த 4 வருட அந்த இறையியல் பயிற்சி எனக்கு பிரயோஜனமாக இருந்தது. உண்மையிலேயே என்னுடைய ஊழியத்துக்கு, என்னுடைய வாழ்க்கையை அந்த அந்த 4 வருட பயிற்சி என்னை கட்டமைத்தது.
ஓகே, அந்த பைபிள் காலேஜில் வந்து நீங்கள் ரெசிடென்சியல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்களா, இல்லை எப்படி வீட்டில இருந்து போய் படிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருந்துச்சா?
ஓகே, நான் அந்த டைமில் பைபிள் காலேஜ் நான் வந்து போன டைம் வந்து ஒரு 27 வயது. எனக்கு ஒன்றும் திருமணம் செய்யல, அப்போ திருமணம் முடிக்கல. என்னுடைய 30வது வயதில் தான் எனக்கு திருமணம் நடந்தது. அப்போ ஏறத்தாழ 3 வருஷம் ரெசிடென்ஷியல் ஸ்டூடெண்டாக இருந்தேன். பைபிள் காலேஜில் படித்து கொண்டிருக்கும் போது அந்த கடைசி வருடம், அந்த 4th year, அப்போ தான் எனக்கு வந்து திருமணம் நடந்தது. திருமணம் நடந்த பிறகு நான் வீட்டில் இருந்து கல்லூரிக்கு போவேன். ஸோ மற்ற அந்த 3 இயர்ஸ் வந்து அங்கே தான் ஸ்டூடெண்டாக இருந்தேன்.
சரி, இப்போ
ஹாஸ்டலில் தங்கி படித்தேன்.
ஓகே, அந்த ஊழியத்தையும் கல்லூரி படிப்பையும் தெரிந்தெடுத்த போது உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய தீர்மானங்கள் எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்ததோ, அதே போல உங்களுடைய வாழ்க்கை துணைவியாக இன்றைக்கு நாங்கள் அறிந்திருக்கிற அன்பு சகோதரி சுசிலா அம்மா அவர்களை நீங்கள் கண்டெடுத்தது, அதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த இறையியல் பயிற்சி நல்ல மாதிரி அதை நல்ல மாதிரி படித்து முடித்தேன். அதில் இன்னொரு அம்சம் என்னவென்றால், வேதாகம கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் போது திருச்சபையில் நிறைய ஊழியங்கள், அதாவது அந்த காலகட்டத்திலேயே எங்களுக்கு வந்து பிரசங்கம் செய்யக்கூடிய வாய்ப்பு, பாடல் நடத்தக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் கொடுக்கப்பட்டது. ஸோ படிப்போடு கூட இதையும் செய்யணும். ஸோ அப்படியா இருக்கும்போது என்னுடைய ஏறத்தாழ என்னுடைய 30வது வயதில் தான் எனக்கு வந்து திருமணம் நடந்தது. என்னுடைய திருமணம் வந்து காதல் திருமணம் அல்ல, நிச்சயிக்கப்பட்ட திருமணம். அதையும் என்னுடைய அக்கா தான், அக்கா கணவர் அந்த பேர்ட் சுப்பிரமணியம் அவங்க தான் எனக்கு வந்து ஏற்பாடு செய்தாங்க. ஸோ என்னுடைய மனைவி வந்து இன்னொரு பைபிள் பிரஸ்பிட்டீரியன் திருச்சபையில் அவங்க இருந்தாங்க. நானும் கூட அங்கே பிரசங்கம் பண்ண போவேன். பைபிள் காலேஜில் இருக்கிறப்ப அங்கே பிரசங்கம் பண்ண போவங்களை பார்த்துருக்கிறேன். என்னென்னா அவங்க வந்து ஊழியத்தில், இந்த சுசீலான்னு சொல்கிற என்னுடைய மனைவி ஊழியத்தில் ரொம்ப உற்சாகமாக ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அதனால தான் அவங்க அந்த சகோதரியை எனக்கு வந்து தெரிவு செய்தாங்க.
இடையில சொல்லும்போது இது காதல் திருமணம் அல்ல, ஆனால் என்னுடைய அத்தான் அக்காவினுடைய கணவர் சஜஸ்ட் பண்ணி நானும் என்னுடைய மனைவி ஆராதித்து கொண்டிருக்கிற திருச்சபைக்கு சென்ற நாட்களில் அவர்களுடைய ஆர்வம், ஊழியத்தில் இருக்கிற வாஞ்சை இவைகளெல்லாம் கண்டதினாலே இந்த திருமணம் நடந்துன்னு சொன்னீங்க.
1900
காதல் திருமணம் தவறா பாஸ்டர்?
இல்லை, காதல் திருமணம் தவறு இல்லை. என்னோட திருமணம் அப்படி காதல் திருமணம் இல்லைன்னு சொல்றேன்.
இல்லை சொல்றாரு
Singapore ல இன்றைக்கும் காதல் திருமணமும் இருக்கு. இன்றைக்கும் இந்த பெரியவர்கள் பார்த்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம் இன்றைக்கும் அது நடக்குது.
இருக்கு. Okay okay. அதாவது Singapore எவ்வளவோ வளர்ந்த நாடாக இன்றைக்கு அகில உலகத்திலும் எத்தனையோ விதத்தில் ஒரு தலை சிறந்த நாடாக இருக்கத்தக்க அளவுக்கு இருக்கும் சூழ்நிலையில இன்றைக்கும் பெற்றோர்கள் மூலமாக பெரியவர்கள் மூலமாக ஒழுங்கு செய்யப்படுகிற திருமணமும் நடைமுறையில் இருக்கிறது. அதே நேரத்தில் காதல் திருமணமும் நடைமுறையில் இருக்கிறது. ரெண்டுமே வேதத்தின் அடிப்படையில் நாம் பார்க்கும்போது தவறானது அல்ல. ஆனால் தேவனுடைய சித்தத்தின்படி அது இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம நம்புகிறோம். அப்படித்தான் நீங்களும் அதை ஆமோதிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அப்படித்தானா?
ஆமா, அப்படிதான் ஆமோதிக்கிறேன். நீங்க சொன்னது போல இந்த இரண்டும் நடைமுறையில இன்றைக்கு வரைக்கும் இருக்கு. காதல் திருமணமும் Singapore ல நடக்குது. பெரியவர்களை பார்த்து செய்து வைக்கிற திருமணமும் இன்றைக்கும் நடைமுறையில் இருக்கு. இது சரி அது சரின்னு அப்படி நம்ம சொல்ல முடியாது. நானும் கூட இப்ப நானும் என்னுடைய மனைவியும் இந்த திருமண ஏற்பாடு செய்வதில் அதை ஒரு ஊழியமாக நாங்கள் செய்து கொண்டு வரோம். இப்பொழுதும் செய்து கொண்டு வரோம். சில திருமணங்கள் எங்களை கொண்டு தேவன் ஏற்பாடு செய்திருக்கிறாரு.
சிலர் வந்து காதல் திருமணத்தில் அவங்க வந்து ஈடுபடுறதில்லை. பெண்கள் அவங்களுக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியல. சில சமயத்தில் பெற்றோருக்கும் அந்த அணுகுமுறை என்ன செய்யறது, எப்படி ஏற்பாடு செய்யறதுன்னு அவங்களுக்கு தெரியல. ஸோ அதனால அவங்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். ஏன்னா எனக்கு வந்து இப்போ நிறைய Singapore இல் போதகரெல்லாம் தெரியும். அவர்களை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி ஏற்பாடு செய்து இப்போ கடந்த 2 வருடத்தில் 3 திருமணம் நடந்திருக்கு.
Praise the Lord.
அதாவது ஆமாம், அரேஞ்ச் மேரேஜ்.
Singapore பட்டணத்துக்கு ஆண்டுடைய கிருபையினால ஒரு 4 டைம்ஸ் இல்லைன்னா 5 டைம்ஸ் வந்த மாதிரி எனக்கு அனுபவம் பாஸ்டர். அதில் பரவலாக அந்த நாட்களில் கேள்விப்பட்டது என்னன்னா, இந்த காதல் திருமணம் என்கிற விஷயத்துல தமிழ் பெண்கள் வந்து சீக்கிரமா பழகி இதுதான் என்னுடைய எதிர்கால கணவரோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுல ரொம்ப ஏமாந்து போயிடுறாங்க. ஆனால் சீன பெண்மணிகள் வந்து ரொம்ப கன கச்சிதமா பிடிச்சாலும் புளியங்கொம்பை பிடிச்சான்னு சொல்ற மாதிரி அவங்க காதல் திருமணத்தினுடைய தெரிந்தெடுப்பு இறுதி வரைக்கும் நல்லா கொண்டு போய் அழகா கல்யாணத்தில் முடிஞ்சிருதுன்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க சொல்றதை பார்க்கும்போது எப்படின்னா, வீட்டு திருச்சபையிலோ அல்லாவிட்டால் ஆலயத்தில் கூடி ஆராதிக்கிற அந்த ஆராதனைகளிலோ பங்கு பெறுகிற இந்த கிறிஸ்தவ பெண்மணிகளின் மத்தியில அப்படி உணர்ச்சிக்கு அடிமைப்பட்டு கண்கொண்டவுடன் காதல் என்கிற அப்படிப்பட்ட நிலைக்கு ஒப்புக்கொடாம நிதானமா இருக்கிறாங்க. அது உங்களை போல மூத்த போதகர்கள் அப்படிப்பட்ட சிக்கல்ல இருக்கிற இல்லைன்னா தேவையில் இருக்கிற ஆலோசனைக்கு வருகிறவர்களுக்கு நீங்க நல்ல ஆலோசனை சொல்லி அழகிய குடும்பமா உருவாக்குறீங்கன்னு சொல்லி சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷம். ஆக காதல் திருமணம் என்றாலும் சரி, அல்லாவிட்டால் பெரியவர்கள் மூலமாக ஒழுங்கு செய்யப்படுகிற தீர்மானமாக இருந்தாலும் சரி, அது Singapore இல் இருந்தாலும் சரி, India வில் இருந்தாலும் சரி, எதுவானாலும் தேவனின் திருவுள சித்தத்தின்படி நடக்கும்போது அது நமக்கு ஆசீர்வாதம். நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, திருமணம் பரலோகத்திலே நிச்சயிக்கப்படுகிறது என்று. அது பொதுவாக நாம் சொல்வதில்லை. நாம் என்ன சொல்கிறோம்? என்னை என்றைக்கு தேவன் சிருஷ்டித்தாரோ, என்னுடைய சிருஷ்டிப்பை குறித்து திட்டமிட்டாரோ, அந்த நாளிலேயே என்னுடைய வாழ்க்கை, என் வாழ்க்கை துணைவி என்றெல்லாம் அவர் நியமனம் செய்து விடுகிறார். ஆக அவருடைய அந்த கர்த்தத்துவத்திற்கு கீழாக அவருடைய இந்த ஓவர் ஆர்ச்சிங் will என்று சொல்வார்கள். அப்படி அவருடைய சித்தத்தினுடைய ஆளுகைக்குள் இருக்கும் போது தேவன் எல்லாவற்றையும் அழகுபட நடத்தி தருவார். ஆக இப்படி பாஸ்டர் அவர்களுடைய வாழ்க்கையில் அழகிய ஒரு திருமண வாழ்க்கை, ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை துணை என்றெல்லாம் தேவன் அமைத்து அவர்களுடைய குடும்பத்தை கட்டுவித்தது மட்டுமல்ல, திருச்சபையை கட்டுவிப்பதற்கு தேவன் அவர்களை பயன்படுத்தினது மட்டுமல்ல, அநேக குடும்பங்களை கட்டுவிப்பதற்கும் அவர்களை தேவன் பயன்படுத்தி வருகிறார். இன்னும் அநேக சுவையான செய்திகளை நாம் கேட்கவிருக்கிறோம். உங்களை திரும்பவும் சந்திப்போம். தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.